திருச்சிற்றம்பலம். திருத்தங்கல் அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கருநெல்லிநாதர் சுவாமி திருவடிகள் போற்றி. பத்தாம் திருமுறை திருமூலர் அருளிய திருமந்திரம். திருச்சிற்றம்பலம். விநாயகர் காப்பு. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. கடவுள் வாழ்த்து. ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றனுள் நான்குணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பர் சென்றனன் தானிருந்தான் உணர்ந்தெட்டே. போற்றி செய்த இன்னுயிர் மண்ணும் புனிந்தனை நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கும் நாதனை மேற்றிசைக்குள் தென் திசை கொரு வேந்தனாம் கூற்றுதை தானையான் கூறுகின்றேனே. ஒக்க நின்றானை உளப்பிலி தேவர்கள் நக்க நின்றேத்திடும் நாதனை நாள்தோறும் பக்க நின்றார் அறியாத பரமனை புக்க நின்றுண்ணியான் போற்றி செய்வேனே. அகலிடத்தார்மையை அண்டத்து வித்தை புகலிடத்தென்றனை போதவிட்டானை பகலிடத்தும் இரவும் பணிந்தேத்தி இகலிடத்தே இருள் நீங்கி நின்றேனே. சிவனோடோக்கும் தெய்வம் தேடினும் இல்லை அவனோடு பாரிங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்தன்று பொன்னொளி மின்னும் தவன சடைமுடி தாமரை யானை அவனை ஒளிய அமரரும் இல்லை அவன் அன்றி செய்யும் அருந்தவம் இல்லை. அவனன்றி மூவரலாவதொன்றில்லை அவன் அன்றி ஊர் புகுமாறறியேனே. முன்னை ஒப்பாயுள்ள மூவர்க்கும் மூத்தவன் தன்னை ஒப்பாய் நின்று முன்னை ஒப்பாயுள்ள மூவர்க்கும் மூத்தவன் தன்னை ஒப்பாய் ஒன்றும் இல்லா தலைமகன் தன்னை அப்பாயனில் அப்பனுமாய் உளன் பொன்னை ஒப்பாகின்ற போதகத்தானே. தேயினும் வெய்யன் புனலினும் தன்னியன் ஆயினும் ஈசன் அருளறிவார் இல்லை. சேயினும் நல்லன் அணியன் நல்லன்பர்க்கு தாயினும் நல்லன் தாழ் சடையோனே. பொன்னால் புரிந்திட்ட பொற்சடை என்ன பின்னால் பிறங்க இருந்தவன் பேர் நந்தி என்னால் தொழப்படும் எம் இறை மற்றவன் தன்னால் தொழப்படுவார் இல்லைதானே. தானே இருநிலம் தாங்கி விண்ணாய் நிற்கும் தானே சுடும் அங்கி ஞாயிறும் திங்களும் தானே மலைபொழி தையலுமாய் நிற்கும் தானே தடவரை தன்கடலாமே. அயலும் புடையும் எம் ஆதியை நோக்கில் இயலும் பெருந்தெய்வம் யாதொன்றும் இல்லை. முயலும் முயலில் முடிவும் மற்றாங்கே பெயலும் மலைமுகில் பேர் நந்திதானே. கண்ணுதலான் ஒரு காதலின் நிற்கவும் எண்ணிலி தேவர் இறந்தார் என பலர் மண்ணுருவார்களும் வானுருவார்களும் அண்ணல் இவன் என்று அறியகில்லார்களே. மண்ணளந்தான் மலரோன் முதல் தேவர்கள் எண்ணளந்தென்னும் நினைக்கிலார் ஈசனை. விண்ணளந்தான் தன்னை மேல் அளந்தார் இல்லை கண்ணளந்தெங்கும் கடந்து நின்றானே. கடந்து நின்றான் கமலம் மலராதி கடந்து நின்றான் கடல் வண்ணம் என் மாயம். கடந்து நின்றான் கமலம் மலராதி கடந்து நின்றான் கடல் வண்ணம் என் மாயம். கடந்து நின்றான் அவர் கப்புறம் ஈசன் கடந்து நின்றான் எங்கும் கண்டு நின்றானே. ஆதியுமாய் அரணாய் உடலுள் நின்ற வேதியுமாய் விரிந்தார்ந்திருந்தான் அருள் சோதியுமாய் சுருங்காததோ தன்மையுள் நீதியுமாய் நித்தமாகி நின்றானே. கோது குழாவிய கொன்றை குளர்சடை மாது குழாவிய வாழ்நுதல் பாகனை யாது குழாவி அமரரும் தேவரும் கோது குழாவே குணம்பயில் வாரே. காயம் இரண்டும் கலந்து கொதிக்கினும் மாயம் கத்தூரி அது மிகும் அவ்வழி தேசம் கலந்தொரு தேவன் என்றெண்ணினும் ஈசன் உறவுக்கு எதிரில்லைதானே. அதிபதி செய்து அழகை வேந்தனை நிதிபதி செய்த நிறைதவம் நோக்கி அதுபதி ஆதரி தாக்கமது ஆக்கின் இதுபதி கொள் என்ற எம் பெருமானே. எதுபதி ஏழங்கமல் பொழில் ஏழும் முதுபதி செய்தவன் மூதறிவாளன் விதுபதி செய்தவன் மெய்த்தவம் நோக்கி அதுபதியாக அமருகின்றானே. முடிவும் பிறப்பையும் முன்னே படைத்த அடிகள் உறையும் அறநெறி நாடில் இடியும் முழக்கமும் ஈசன் உருவம் கடிமலர் குன்றம் மலையதுதானே. வான பெருங்கொண்டல் மாலயன் வானவர் ஊன பிறவே ஒழிக்கும் ஒருவனை காண களிறு கதற பிளந்தயம் கோனை புகழுமின் கூடலும் ஆமே. மனத்தில் எழுகின்ற மாய நன்னாடன் நினைத்தது அறிவன் என்னில்தான் நினைக்கிலர் எனக்கிறை அன்பிலன் என்பர் இறைவன் பிளக்க நின்றார் பக்கம் பேணி நின்றானே. வல்லவன் வன்னிக்கு இறையிடை வாரணம் நில்லன நிற்பித்த நீதியுள் ஈசனை இல்லன வேண்டா இறையவர் தம்முதல் அல்லும் பகலும் அருளுகின்றானே. போற்றிசைத்தும் புகழ்ந்தும் புனிதன் அடி தோற்றுமின் என்றும் சிவனடிக்கே செல்வம். ஆற்றியதென்று மயலுற்ற சிந்தையை மாற்றி நின்றார் வழி மன்னி நின்றானே. பிறப்பிலி பிஞ்சகன் பேரருளாளன் இறப்பிலி யாவர்க்கும் இன்பம் அருளும் துறப்பிலி தன்னை தொழுமின் தொழுதால் மறப்பிலி மாயா விருத்தமும் ஆமே. தொடர்ந்து நின்றானை தொழுமின் தொழுதால் படர்ந்து நின்றான் பரிபாரக முற்றும் கடந்து நின்றான் கமலம் மலர் மேலே உடந்திருந்தான் அடி புண்ணியமாமே. சந்தி எனத்தக்க தாமரை வான்முகத்து அந்தமில் ஈசன் அருள் நமக்கே என்று நந்தியை நாளும் வணங்கப்படும் அவர் புந்தியின் உள்ளே புகுந்து நின்றானே. இணங்கி நின்றான் எங்கும் ஆகி நின்றானும் பிணங்கி நின்றான் பின் முன்னாகி நின்றானும் உணங்கி நின்றான் அமராபதி நாதன் வணங்கி நின்றார்க்கே வழி துணையாமே. காண நில்லாய் அடியேர் குறவருளார் காண நில்லாய் அடியேர் குறவாருளர் நாணகில்லேன் உன்னை நான் தழுவிக் கொள. கோண நில்லாத குணத்தடியாமனத்து ஆணியனாகி அமர்ந்து நின்றானே. வான் நின்று அழைக்கும் மலை போல் இறைவனும் தான் நின்று அழைக்கும் கொள் என்று தயங்குவார். ஆண் நின்று அழைக்கும் அதுபோல் என் நந்தியை நான் இன்று அழைப்பது ஞானம் கருதியே. மண்ணகத்தான் ஒக்கும் வானகத்தான் ஒக்கும் விண்ணகத்தான் ஒக்கும் வேதகத்தான் ஒக்கும் பன்னகத்தின்னிசை பாடலுற்றானுக்கே கண்ணகத்தே நின்று காதலித்தேனே. தேவர் பிரான் நம்பிரான் திசை பத்தையும் மேவு பிரான் விரி நீருலகேலையும் தாவு பிரான் தன்மை தானறிவார் இல்லை பாவு பிரான் அருள் பாடலும் ஆமே. பதிபலவாயது பண்டி உலகம் விதிபல செய்தொன்று மெய்மை உணரார் துதிபல தோத்திரம் சொல்ல வல்லாரும் மதியலர் நெஞ்சினுள் வாடுகின்றாரே. சாந்து கமழும் கவரியின் கந்தம் போல் வேந்தன் அமரர்க்கு அருளிய மெய்நெறி ஆர்ந்த சுடரன்ன ஆயிர நாமமும் போந்தும் இருந்தும் புகழுகின்றேனே. ஆற்று இலாவளியாகும் இறைவனை போற்றுமின் போற்றி புகழ்மின் புகழ்ந்திடில் மேற்றிசைக்கும் கிழக்கு திசை எட்டோடு மாற்றுவன் அப்படி ஆட்டவும் ஆமே. அப்பனை நந்தியை ஆரா அமுதினை ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின் ஏத்தினால் அப்பரிசீசன் அருள் பெறலாமே. நானும் நின்று ஏத்துவன் நாள்தோறும் நந்தியை தானும் நின்றான் தழல்தான் ஒக்கும் மேனியன் வானில் நின்றார் மதி போல் உடல் உள்ளு வந்து ஊனில் நின்றாங்கே உயிர்க்கின்றவாறே. பிதற்றொழியேன் பெரியான் அரியானை பிதற்றொழியேன் பிறவா உருவானை பிதற்றொழியேன் எங்கள் பேர் நந்தி தன்னை பிதற்றொழியேன் பெருமைந்தவன் தானே. வாழ் வாழ்த்த வல்லார் மனத்துள்ளொரு சோதியை தீர்த்தனை அங்கே திளைக்கின்ற தேவனை ஏத்தியும் எம்பெருமான் என்று இறைஞ்சியும் ஆத்தம் செய்தீசன் அருள் பெறலாமே. குறைந்தடைந்தீசன் குறைகளல் நாடும் நிறைந்தடை செம்பொனின் நேர் ஒளி ஒக்கும் மறைஞ்சடம் செய்யாது வாழ்த்த வல்லார்க்கு புறஞ்சடம் செய்வான் புகுந்து நின்றானே. சினஞ்செய்த நஞ்சுண்ட தேவர் பிரானை புணம் செய்த நெஞ்சிடை போற்ற வல்லார்க்கு கணம் செய்த வாழ்நுதல் பாகனும் அங்கே இனஞ்செய்த மான் போல் இணங்கி நின்றானே. போய் அரண் தன்னை புகழ்வார் பெறுவது நாயகனான் முடி செய்தது நல்கும் மாயகம் சூழ்ந்து வரவல்லராகிலும் வேயனதோழிக்கு வேந்தொன்றும் தானே. அரணடி சொல்லி அரற்றி அழுது பரனடி நாடியே பாவிப்ப நாளும் உரநடி செய்தங்கு ஒதுங்க வல்லார்க்கு நின் நிரநடி செய்து நிறைந்து நின்றானே. போற்றி என்பார் அமரர் புனிதன் அடி போற்றி என்பார் அசுரர் புனிதன் அடி போற்றி என்பார் மனிதர் புனிதன் அடி போற்றி என் அன்புள் பொலிய வைத்தேனே. விதிவழி அல்லது வேளை உலகம் விதிவழி இன்பம் விருத்தமும் இல்லை. துதிவழி நித்தலும் சோதி பிரானும் பதிவழி காட்டும் பகலவன் நாமே. அந்தி வண்ணா அரணே சிவனே என்று சிந்தை செய்வண்ணம் திருந்தடியார் தோழ முந்தி வண்ணா முதல் வாபரணே என்று புந்தி வண்ணன் எம் மனம் புகுந்தானே. மனையுள் இருந்தவர் மாதவர் ஒப்பர் நினைவுள் இருந்தவர் நேசத்துள் நிற்பர். பனையுள் இருந்த பருந்தது போல நினையாத வார்க்கில்லை நின் இன்பம் தானே. அடியவர் பரவும் அமரர் பிரானை முடி முடி அடிய அடியார் பரவும் அமரர் பிரானை முடியால் வணங்கி முதல்வனை முன்னி படியார் அருளும் பரம்பரன் எந்தை விடியா விளக்கென்று மேவி நின்றேனே. நரை பசு பாசத்து நாதனை உள்ளே உரை பசு பாசத்து ஒருங்க வல்லார்க்கு திரை பசு பாவ செழுங்கடல் நீந்தி கரை பசு பாசம் கடந்தெய்தலாமே. சூடுவன் நெஞ்சிடை வைப்பன் பிரான் என்று பாடுவன் பன்மலர் தூவி பணிந்து நின்று ஆடுவன் ஆடி அமரர் பிரான் என்று நாடுவன் நான் இன்று அறிவதுதானே. சூடுவன் நெஞ்சிடை வைப்பன் பிரான் என்று பாடுவன் பன்மலர் தூவி பணிந்து நின்று ஆடுவன் ஆடி அமரர் பிரான் என்று நாடுவன் நான் இன்று அறிவதுதானே. ஆடுவன் ஆடி அமரர் பிரான் என்று நாடுவன் நான் இன்று அறிவதுதானே. திருச்சிற்றம்பலம்.